திருவள்ளூர் அருகே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அதிமுக அரசால் வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டா வழங்காததை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்தனர் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த மோரை ஊராட்சிக்கு உட்பட்ட புதிய கன்னியம்மன் நகர்பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு உள்ளது ஆனால் இதுநாள் வரை வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது இதனால் அரசின் பல்வேறு உதவிகள் பெற கடும் சிரமப்பட்டு வருகின்றனர் எனவே வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி கோரி நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர் மேலும் தங்களின் கோரிக்கை மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர் அனைவருக்கும் வணக்கம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வட்டம் மோரை பஞ்சாயத்து புதிய கன்னியம்மன் பகுதியிலிருந்து வந்திருக்கோம் நாங்க வந்து அங்க மறு குடியமர்வு செய்யப்பட்ட பகுதி ரெண்டாயிரத்தி எட்டு தமிழ்நாடு அரசால் வந்து வீடு இடிக்கப்பட்டு வெறும் நிலங்களாக வந்து எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கொடுத்தாங்க அங்கே போய் நாங்கள் குடிபெயர்ந்து வீடுகளை அமைச்சு இருக்கோம் ஆனால் கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் ஆகியும் எங்களுக்கு பட்டா வந்து இன்னும் வழங்கலை மீதி அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் எல்லாமே செலுத்திக்கிட்டு இருக்கோம் ஆனாலும் அடிப்படை வசதி எங்களுக்கு அந்த மன சொந்தமானதுக்கான உரிமை இன்னும் வந்து பட்டா வழங்கலை ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பஞ்சாயத்து லெவல்லையும் சரி கலெக்டர் அடியிலும் சரி எம்எல்ஏ எல்லாருக்கிட்டையுமே வந்து தொடர்ந்து மனு கொடுத்துட்டு இருக்கோம் ஆனால் இது வரை அதற்கான முயற்சிகள் எதுவுமே எங்களுக்கு வந்து பதில் அளிக்கவில்லை அதனால் இன்றைக்கி வந்து ச எங்கள் பஞ்சாயத்து இருந்து எங்கள் கிராம மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து இங்கே வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் அதை வந்து நாளைக்கு வந்து தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் வந்து அதற்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க மறுபடியும் மனு இதன் மூலியம் எங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து பட்டா கொடுத்தா அங்கே வந்து அரசால் வழிக்கு வழங்கப்படும் வந்து திட்டங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்குன்றதை வந்து நாங்கள் कल भी प्रतिकरण करेंगे